Hello guys, welcome to channel. இப்போ நம்ம பார்க்க போற ஸ்டோரி என்ன பார்க்கலாம் வாங்க. ஒரு அழகான பாக்ஸிங் கோச்சிங் சென்டர். அந்த இடத்துல ஒரே ஒரு ஸ்டூடெண்ட்டை எல்லாரும் சேர்ந்து கோச்சிங் பண்ணி அவனை ரொம்ப சிறந்த பாக்ஸர் ஆகணும் அப்படின்னு ஒரு கனவோட அவனுக்கு டைரக்டா கோச் மட்டுமே பர்சனல் ட்ரைனிங் கொடுத்து கொடுத்து ஒரு நல்ல நிலைக்கு வச்சிருந்தாரு. அவன் ஆல்மோஸ்ட் எண்ட் ஆஃப் the செக்மெண்ட்ல அவன் அடுத்த கட்டத்துக்கு அவன் டைரக்டா பாக்ஸிங் சென்டர்ல போய் சண்டை போடுற மாதிரி பிராக்டிஸும் கொடுத்துட்டாரு. எல்லா நிலையும் தயாரா இருந்தான். உடல் அளவிலையும் மனதளவிலையும் சரியான அளவீடு அவனுக்கு புரிஞ்சு எல்லா விதமான யுக்திகளையும் அவன் கத்துக்கிட்டான். அப்படி ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருந்த கோச்சிங் சென்டர்ல அந்த இடத்துக்கு இவங்க எல்லாருக்கும் தேவையான நேரங்களில் டீ ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுக்கறதுக்கு ஒரு வயசானவர் வருவாரு. அவர் எல்லாருக்கும் டீயை ஊத்தி கொடுக்கும்பொழுது இவர் சண்டை போடும்போது அவர் பார்த்தாரு. பார்த்துட்டு மத்தவங்க எல்லாருக்கும் டீயை கொடுத்துட்டு கடைசியில அந்த பையனுக்கு டீ கொடுக்கும் பொழுது, தம்பி நீ பண்ணது எல்லாமே கரெக்டா இருந்துச்சு, ஆனா அதுல ஒரே ஒரு கிக் மட்டும் தப்பா இருந்துச்சு, அதை நீங்க லைட்டா இப்படி திருப்பிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய எதிராளி தோத்து போயிடும் அப்படின்னு சொன்ன உடனே இதை கேட்டு அவனுக்கு கோவம் வந்துச்சு. எத்தனை வருஷமா இந்த ஃபீல்ட்ல இருக்கேன் தெரியுமா, உங்களுக்கு என்ன தெரியும் இதை பத்தி, நீங்க இதை பத்தி எல்லாம் பேசாதீங்க, உங்களுக்கு பேசவும் இதெல்லாம் வந்து எந்த விதமான விஷயம் தெரியாம நீங்க இப்படி சொல்லிருக்க கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட கோவமா பேசி அவர் அங்க இருந்து அனுப்பி விட்டுடுறான். அவரும் இதை எதுவுமே கண்டுக்காம அந்த இடத்துல இருந்து மத்தவங்களுக்கு தேவையான டீஸ் ஸ்நாக்ஸ் எல்லாமே ஒவ்வொருத்தரும் கொடுத்துட்டு அந்த இடத்தை விட்டு அவரு அங்க இருந்து கிளம்பிடுறாரு. இப்படி நாட்கள் போயிட்டே இருக்கும்போது திடீர்னு என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, இவரை எப்பெல்லாம் பாக்குறானோ அவன் அப்பெல்லாம் வந்து கேலி பண்ணி சிரிச்சுக்கிட்டே இருப்பான். இப்படிலாம் வந்து அவர் நமக்கு அட்வைஸ் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதே மாதிரி நாட்கள் போக போக அவனோட கோச்சிங் ரொம்ப பர்ஃபெக்டா போயிட்டே இருந்துச்சு. நாட்கள் நெருங்க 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 அவருடைய கோச் ஆனவருக்கு கால திடீர்னு பெரும் காயம் ஏற்பட்டுடுது. அவர் ஒரு இடத்துல ஆக்சிடென்ட் ஆகிறதுனால இவனுக்கு சரியான விதத்துல ஒரு இறுதி கட்ட நேரங்கள்ல கோச்சிங் கொடுக்க முடியாம ஆயிடுது. அப்ப அவன் ரொம்பவே மனசு வருந்தி என்ன பண்றதுன்னு தெரியாம நில குறைஞ்சு போயிடுறான். அப்ப அவனோட பாக்ஸிங் சென்டர் கோச் வந்து என்ன பண்றாருன்னா, நான் ஒரு இடத்துக்கு சொல்றேன், நீ அங்க போய் அவரை பார்த்த அப்படின்னா கண்டிப்பா உனக்கு இந்த பிரச்சனைக்கான தீர்வு கிடைக்கும், அவரும் நல்லாவே கோச்சிங் உனக்கு கொடுப்பாரு, உண்மையா சொல்ல போயாச்சுன்னா அவர் எனக்கு கோச்சா இருந்தாரு, அதனால நீ அந்த இடத்துக்கு போனா கண்டிப்பா உன்னை நல்லா ட்ரெயின் பண்ணுவாருன்னு சொல்றாரு. உடனே கால் அடிபட்டிருந்த அவனுடைய கோச் அவனோட மாஸ்டர் பேச்சை கேட்டுட்டு அவர் கொடுத்த அட்ரஸ்க்கு அவன் என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா போகிறதுக்கு முடிவெடுக்கிறான். முதல்ல அவன் ஒரு இடத்துக்கு போயிட்டு எந்த இடம் ஏதோ எல்லாத்தையுமே பார்க்கும்பொழுது பாத்தீங்கன்னா அவர் யார் டீ இவ்வளவு நாள் கொடுத்துட்டு இருந்தாரோ அவர்கிட்ட தான் அவர் அமைச்சிருக்காரு. உடனே அவன் என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா கோச் கிட்ட வந்து, என்ன நீங்க இவர்கிட்ட அனுப்பியிருக்கீங்க, இவர் யாரு, வெறும் டீ கொடுக்குற மாஸ்டர் கிட்ட போய் அனுப்பியிருக்கீங்க, என்ன பார்த்தா எப்படி தெரியுதுன்னு கேட்டதுக்கு அவர் அப்ப சொல்லியிருக்காரு, நீ அன்னைக்கு பேசும்போது நான் சொல்ல நினைச்சேன், நான் மறந்துட்டேன், அவர் உண்மையாவே யாரும் தெரியுமா, அவர் இது வரைக்கும் 18 மேட்சை வின் பண்ண ஒரு பெரிய ரெஸ்லர், அவர் தான் என்னோட கோச் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த ஷாக் தாங்க முடியாம அவன் எதுவுமே பேச முடியாம அங்கிருந்து போயிடுறான். இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, வழக்கமா அவர் தான் எல்லாருக்கும் டீ கொடுத்து பார்த்திருப்போம். ஆனா இந்த நேரத்துல மன்னிப்பு கேட்கும் விதமா அந்த ட்ரைனிங் எடுக்கிற அந்த பையன் அவருக்கு டீ எடுத்து போய் கொடுத்தான். என்ன மன்னிச்சிருங்க, நீங்க யாரும் தெரியாம நான் அன்னைக்கு இன்சல்ட் பண்ணிட்டேன், இது தப்பு நான் பண்ணது, என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொன்னதுக்கு அந்த பெரியவர் சொல்லியிருக்காரு, தம்பி நான் யாரும் தெரிஞ்சாதான் மன்னிப்பு கேட்கிறேன், உண்மையை சொல்ல போயாச்சு அப்படின்னா நான் வெறும் டீ கொடுக்கறதா இருந்தா கூட நீ சொன்ன தப்பு, அதை நீ திருத்திக்கணும், என்னைக்குமே நான் வந்து நம்ம மத்தவங்களை நம்ம வந்து அவ்வளோ ஈஸியா வந்து நம்ம ஒருத்தவங்க எடை போட்டக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. இதை சொல்லி முடிச்சா அவனுக்கான ட்ரைனிங் அங்க இருந்து ஆரம்பிக்கிறாரு. அவனுக்கு தேவையான எல்லா விதமான ட்ரைனிங்கையும் அவர் கொடுக்குறாரு. அந்த கலையுடைய நுணுக்கங்களையும் அவருக்கு எல்லாருமே தெளிவா சொல்லி தராரு. இதுல இருந்து அவன் என்ன பண்றான்னா நிறைய விஷயத்தையும் அவன் கத்துக்கிறான். அதனால அவன் ரொம்ப நல்லா கான்பிடண்டா அந்த போட்டிக்கு ரொம்ப ஆயத்தமா ரெடி ஆயிட்டே வரான். கடைசி கட்டமா அவர் கொடுக்க வேண்டிய எல்லா பயிற்சியும் கொடுத்து அவரே ஒரு நாள் போட்டி போட்டு பார்த்து, நீ ரொம்ப தேர்ந்தவன் ஆயிட்ட, நீ ரொம்ப வல்லமை படைத்தவன் ஆயிட்ட, இதுக்கப்புறம் உன்னை யாரும் தோக்கடிக்க முடியாது அப்படின்னு சொல்றாரு. அவனு பாக்ஸிங் சென்டருக்கு போறான். பாக்ஸிங் சென்டர்ல அவனுடைய எதிராளியோட அவன் போராட ஆரம்பிக்கிறான். ஒவ்வொரு மேட்ச்லயும் அவன் வின் பண்ணிட்டே வரான். வின் பண்ண வின் பண்ண வின் பண்ண அவனோட will power ஏறிக்கிட்டே இருக்கு. அவனோட மாஸ்டர் அவருக்கு சொல்லிக் கொடுத்த எல்லா விஷயம் அவன் கவனத்துல எடுத்துக்கிட்டு அவன் சண்டை போட ஆரம்பிச்சிட்டான்.
சண்டை போட ஆரம்பிச்ச உடனே அவனோட ஒவ்வொரு மேட்சும் அவன் வின் பண்ணி வின் பண்ணி வின் பண்ணி ஜெயிச்சுக்கிட்டே இருக்கிறான். அது அவனுக்கே ஆச்சரியமா இருந்திருக்கு. ஏன்னா அவனோட முதல் மேட்ச் இப்படிப்பட்ட வெற்றி அவன் கண்டது அவனுக்கு ரொம்பவே சந்தோஷத்தையும் கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் அவருடைய கால் அடிபட்டிருந்த அவர் கோச் கிட்டயும் அவன் போய் இந்த வெற்றிக்கான விஷயத்தையும் சந்தோஷமா பகிர்ந்துக்கிறான். அதுக்கப்புறமா கடைசியா நடந்த ஒரு மேட்ச்ல அது ரொம்ப பயங்கரமா இருந்தாலும் இந்த மேட்ச்ல தன்னுடைய செல்ஃப் கான்பிடன்ஸ் கொஞ்சம் கூட இழக்காம அவன் ரொம்ப நல்லாவே சண்டை போட்டு அந்த இடத்துல அவன் ஜெயிச்சிடுறான். இந்த பெரிய மேட்ச் அவன் ஜெயிச்சதுல அவனுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. இந்த சந்தோஷத்தை வெளிப்பாட்டுறது மூலமா என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா அவனுடைய கோச் அவன் பார்க்க போறான். அப்ப அவர் கோச் ரொம்ப ஈஸியா எழுந்து நடந்ததை அவன் பார்க்கறான். என்னாச்சு உங்க காலுக்கு அப்படின்னு கேட்ட உடனே, நான் வந்து சும்மா நடிச்சேன், நீ அவரை பத்தி தெரிஞ்சுக்கணும், அன்னைக்கு நீ அவமானப்பட்டது தப்பு, அதனால நீ தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக நான் இப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. இதை கேட்டு அவன் வெளியில வரான். நம்ம எவ்வளவு பேர் தப்பு பண்ணிட்டோம், நமக்கு ட்ரைனிங் கொடுத்த மாஸ்டரா இருந்திருக்காரு, ஆனா நம்ம வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டோம், இது மட்டும் இல்லாம ஒரு மாஸ்டரா இல்லாம இருந்தா கூட நம்ம அவர்கிட்ட நம்ம இப்படி பேசுறது தப்பு தான் அப்படின்னு சொல்லி தன்னோட தவறு அவன் புரிஞ்சுக்கிறான். சோ இதுக்கப்புறமா அவன் கொஞ்சம் கொஞ்சமா எல்லாரையும் மதிக்க கத்துக்கிறான். ஆணவத்துல இருந்து வெளியில வரான். ஏன்னா தலக்கணம் எப்பவுமே ஒருத்தருக்கு வெற்றியை வாங்கி தராதுன்றது அவனுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. கொஞ்ச நாள் போக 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 அவன் நல்லாவே ட்ரைனிங் எடுத்து அவனும் ஒரு பெரிய பாக்ஸர் ஆகி அவனும் நிறைய பசங்களுக்கு ட்ரைனிங் எடுக்கிற ஒரு இதுல வரான். சோ இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.